18 தர்பார்ல இப்ப நாம பார்க்க போறது மக்கள் கருத்து. மக்கள் மனசுல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கேள்விகள் மூலமாக அவங்க கருத்தா வெளிக்கொண்டு வர்றதா இந்த செக்மெண்ட். மக்களை, உலக பட்டினி தினத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதுக்கு சோறு போறது நல்லதா, இன்னைக்கு மட்டும் போறது நல்லதா அப்படின்னு சில பல கேள்விகளை முன் வச்சோம். மக்கள் அப்படியே பொங்கி பொங்கி பதில சொன்னாங்க. நமக்கு தான் இன்னும் சோறு போடுறதுக்கு யாரும் ஆளைய காணோம்.
ஒருவேளை சாப்பாடுக்கே நான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க நிறைய பேர். அவர் போகிறது ரொம்ப பெரிய விஷயம்தான் இது.
நாங்கள் டெய்லியும் காலையிலான 8 ஒரு 7:30 மணிக்கு போய் பொங்கல் இட்லி எதுக்குறதோ எங்கள் பசிக்கு ஒரு வேளை சாப்பாடு அங்கே விஜய் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சாப்பிடுவோம். எங்களுக்கு திருப்தி, என் வயசுக்கு அது திருப்தி.
இந்த இதுக்கு வந்து ஒரு வேளை சாப்பாடு போகிறதுக்கு இந்த எல்லாம் யோசிப்பாங்க. நாங்கள் 4-5 வருஷமாக நாங்கள் வந்து இந்த டிஃபன் தான் காலைல சாப்பிடுவோம். எங்கள் டீம் ஃபுல்லாகவே அங்கே தான் சாப்பிடுவோம். எங்களுக்கு ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
நல்ல விஷயம் தான், கொடுக்குறது நல்ல விஷயம் தான், அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
தமிழகம் முழுக்க தான் ஒரு தெரியாததை தெரிய வச்சு எல்லாத்துக்கும் எடுத்துக்காட்டினாரு. அதை ஒரு பெருசாக நினைக்கிறேன் நான்.
இவ்வளோ நாளாக போடல, அரசியல் கட்சி துவங்கினதுக்கு அப்புறம் தானே போடுறாரு. இது வந்து அரசியல் நோக்கமாக தான் இருக்கும்.
ரசிகர்களுக்காக பண்ணுறாருன்னு ஒரு பக்கம் இருக்கட்டும், மக்களுக்காக இப்போ பண்ணுறாருல, அதுவே நல்ல விஷயம் தானே.